إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات ما بينهن. رواه مسلم. பேரன்பாளன் பேரருளாளன் எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்து சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வெளிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் நல்லோர் நம் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் எல்லோர் மீதும் அல்லாஹுடைய அருளும் சாந்தியும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அக்கறையை விட நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அக்கறை அளப்பெரியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களாகிய நமக்கு குறுகிய நேரத்தில் சிறிய அமல்களை செய்து பெரிய நன்மைகளை கொடுப்பதற்கு காத்திருக்கிறான். குறுகிய நேரம்தான். நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள், அந்த வணக்கத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய நேரங்கள் ஆக குறைவு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோருவதற்கு நீங்கள் உங்களை துரிதப்படுத்திக் கொள்ளுங்கள். பாவ மன்னிப்பு கோருவதற்கு நீங்கள் பாவ மன்னிப்பு கோரினால் அந்த பாவ மன்னிப்புக்கு அல்லாஹ் தரக்கூடிய பயன் என்னவென்றால், அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய பயன் என்ன? சுவர்க்கம். சொர்க்கம் என்பது என்ன? அந்த சொர்க்கம் என்பது 7 வானங்கள் பூமி அளவுக்கு பெரிதாக இருக்கும். கற்பனை செய்து பார்க்க வேண்டும். நாம் பாவ மன்னிப்பு கோருகிறோம், பாவத்தையும் மன்னிக்கின்றான். பாவத்தை மன்னிப்பதோடு விட்டு விடாமல் 7 வானங்கள் பூமி அளவுக்கு இருக்கக்கூடிய சொர்க்கத்தை கொடுக்கிறான். இப்ப யார் யாருக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட சொர்க்கத்தை தருகின்றான் என்ற விளக்கத்தை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா. அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்கள் வசதி இருந்தும், பொருளாதார வசதி இருக்கும், வசதி இருந்தும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும். ஏழ்மை நிலையிலும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யணும். ஏழ்மை என்ன? நம்மிடத்துல சொந்த செலவுக்கு ஒரு 50 ரூபா பாக்கெட்ல வச்சிருப்போம், அத்தியாவசியமான செலவு தான் இருக்கும். அப்போ ஒருத்தர் பசியா வர்றாரு, அதுல ஒரு 10 ரூபா எடுத்து கொடுக்கிறது. ஏழ்மை நிலையிலும் செழுமையான நிலையிலும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்கள் அவர்கள் 7 வானம் பூமி அளவுக்குள்ள சொர்க்கத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்து சொல்கிறான், வல் காதிமீனல் கைத், கோபத்தை அடக்கிக் கொள்பவர்கள். இங்க காதிமீன் என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் சொல்ல வேண்டும் என்றால் கவ்ம் என்ற வார்த்தை, கவ்ம் என்று சொன்னால் கோபத்தை அல்லாஹ் பற்களை கொடுத்த 32 பல்லு இருக்கு எல்லாத்துக்கும், 32 பற்கள். அதுல ரொம்ப உறுதியான பல் எது என்றால் கடவாய்ப்பல். அந்த கடவாய்ப்பல்ல தான் சில உறுதியானவைகள்லாம் கடிச்சு எடுப்போம். எலும்பு கடிக்கிறப்ப இதுல முன் பல்ல கடிக்கிற கடவாய் பல்ல கடிக்கிறத ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப உறுதியாக கடிக்கக்கூடியது, அந்த கடிப்பை கோபத்தை அடக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் பயன்படுத்துறான். வல் காதுமீனல் கைத். அடுத்து சொல்லுகிறான், வல் ஆஃபீன அனின் நாஸ். நமக்கு ஒருவர் பாதகம் செஞ்சிட்டார், நாம் அவரிடத்திலே பழிய வாங்குவதற்காக முழு தகுதியும் பெறுகின்றோம். அப்படி இருந்தும் அவரை மன்னித்து விடுதல். வல் ஆஃபீன அனின் நாஸ். இந்த மூன்று குணங்களுக்கும் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இவர்களை அல்லாஹ் முஹ்சின் என்ற பட்டத்தை கொடுக்கிறான். முஹ்சின் என்றால் பரோபகாரி, பிறருக்கு நல்லது செய்யக்கூடியவர் என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யக்கூடியவங்க, கோபத்தை அடக்கக்கூடியவர்கள், பிறரை மன்னித்து விடக்கூடியவர்கள். அடுத்து சொல்கிறான், இந்த 5 குணங்கள் இருந்ததுனாலே சொர்க்கம் கிடைச்சு போயிடும். அடுத்து சொல்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும். ஒருவர் தவறு செய்து விட்டார், மானக்கேடான காரியத்தை செய்து விட்டார், அல்லது தனக்குத்தானே அநியாயம் இழைத்துக் கொண்டார். இப்படி செய்துவிட்டால் உடனடியாக என்ன செய்யணும்? ஸக்கருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். தப்பு பண்ணிட்டேன் யா அல்லாஹ், எனக்கே நான் துரோகம் செய்து விட்டேன், எனக்கே நான் அநியாயம் செய்து விட்டேன். ஸக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்கள் தங்களின் பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு கோர வேண்டும். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர நம்முடைய பாவத்தை மன்னிப்போர் யாரும் இல்லை. அப்ப இந்த குணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுக்கிறான். இப்ப பாருங்க, ரமலான் மாதம் வரப்போகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த ஹதீஸின் வார்த்தை, கான யகூலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், ஐங்கால தொழுகையும், ஐங்கால தொழுகையும், வல் ஜும்அத்து இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்ஆவிலிருந்து அடுத்த ஜும்ஆ இரண்டுக்கு மத்தியிலும், வ ரமலானு இலா ரமலான, ஒரு ரமலான் மாதம் அடுத்த ரமலான் மாதம் வரைக்கும் இடைப்பட்ட காலம். அப்ப ஐங்கால தொழுகை என்று சொன்னால் ஐங்கால தொழுகையின் கணக்கு என்ன? ஃபஜ்ரு தொழுது விட்டோம், லுகர் தொழுதால் ஷர்த்து, ஃபஜ்ரு தொழுது விட்டோம், லுகர் தொழுதால் அந்த இரண்டு தொழுகைக்கும் மத்தியில் என்று அர்த்தமாகும். ஃபஜ்ரு மட்டும் தொழுதுட்டார், பிற தொழுகை தொழுவல்ல, அது கஃபாராவாக ஆகாது. ஃபஜ்ரு தொழுகணும், லுகரும் தொழுகணும். ஃபஜ்ரு லுகரை தொழுது விட்டால் இரண்டு தொழுகைக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நேரம் இருக்குல்ல, அதுவும் லுகர் தொழுது விட்டார், அசரும் தொழுகின்றார். லுகர் தொழுதுவிட்டு அசர் தொழுது விட்டால் லுகருக்கும் அசருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நேரம். அசர் தொழுதார், மக்ரிபையும் தொழுதார், மக்ரிபை தொழுது விட்டால் அசருக்கும் மக்ரிபுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நேரம். மக்ரிப் தொழுது விட்டார், இஷா தொழுதார், இஷா தொழுதால் மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் மத்தியில் நேரம். இஷா தொழுதுட்டார், அடுத்த நாள் ஃபஜ்ர் தொழுகிறார், அப்ப அந்த இஷாவுக்கும் ஃபஜ்ருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நேரம். இதான் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. அப்ப ஐங்கால தொழுகையும் வல் ஜும்அத்து இலல் ஜும்ஆ, இந்த வாரம் ஜும்மா தொழுதாரு, அடுத்த வாரம் ஜும்மா தொழுகல, அவங்க வரமாட்டாங்க அந்த கணக்குல. ஒரு வாரம் ஜும்மா தொழுது விட்டு அடுத்த வாரமும் ஜும்மா தொழுதால் இரண்டு ஜும்மாவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய காலம். ஓ ரமலானு இலா ரமலான, ரமலான் மாதம் நோன்பு நோற்றார், அடுத்த ஆண்டும் ரமலான் நோன்பு நோற்றார். இப்ப உதாரணத்திற்காக சென்ற ஆண்டு அல்ஹம்துலில்லாஹ் 100க்கு 100 எல்லாம் நோன்பு வச்சிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் நோன்பு வைக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை தர வேண்டும். இப்ப இந்த வருடமும் ரமலான் மாதம் நோன்பு நோற்றால் எவ்வளவுக்கான பாவம் மன்னிப்புன்னு கேட்டா பரிகாரம் என்று சொன்னால் இந்த ஆண்டு பூராவும் முகஃபிராத்துன் மா பைனஹுன்ன, ஹதீஸ் வார்த்தை இதுதான், இரண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடியவைகள் நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றது. எப்படி அரஃபா நோன்பு, ஆஷூரா நோன்பு எல்லாம் நோன்பு வைக்கும் பொழுது கஃபாரத்துன் லிஸ்ஸனத்தில் மாதியா, சென்ற ஆண்டுக்கான பரிகாரம், பாவங்களுக்கு பரிகாரம். இன்னொரு ஹதீஸில அடுத்து வரக்கூடிய ஆண்டுக்கும் பரிகாரம். எதற்காக சொல்றோம்னா, நாம் கொடுக்கக்கூடிய நேரம் ஆக சொற்ப நேரம். ஃபஜ்ர் தொழுகைக்கு மிஞ்சி போற ஒரு கால் மணி நேரம் செலவு பண்ணுவோம். அந்த கால் மணி நேரம் செலவு செய்யறத ஏறக்குறைய 6 மணி நேரம் 7 மணி நேரத்திற்கு பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் கொடுக்கின்றான்.
அப்படிப்பட்ட ரமலான் மாதம் வரவிருக்கின்றது. அந்த ரமலான் மாதத்தை அடையப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அதை போற்ற வேண்டும். வெறுமனே ரமலான் மாதம் வந்துவிட்டால் நோன்பு வைத்திருக்கின்ற நோன்பாள் என்று சொல்லி சொல்லியே பல சோம்பேறித்தனமான காரியங்கள் ஈடுபடக்கூடிய மக்களை பார்க்கிறோம். முதலிலே ரமலான் மாதத்தை பெற்றவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று கூட்டத்தவர்களை அவர்கள் கேவலப்படட்டும் என்று சொன்னார்கள். கேவலப்படட்டும். யார்? முதலாவதாக மன் துகிரத் இன்தஹு வலம் யுஸல்லி அலைஹி, என் பெயர் சொல்லப்பட்டும் என் மீது எவன் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் கேவலப்படட்டும். அப்ப ஸலவாத் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லப்படும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலைஹி இந்த ஸலவாத்தை ஓத வேண்டும். இந்த ஸலவாத் என்பது சாதாரணமானதல்ல. நாம் மிகப்பெரிய தேட்டங்களை, மிகப்பெரிய பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் முன் வைக்கிறோம். நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முதல் முக்கிய காரணம் ஸலவாத் ஓதி துஆ செய்ய வேண்டும். முதன் முதலாக துஆவின் ஒழுக்கங்களிலே இறைவனை புகழ வேண்டும். இறைவனை புகழ்ந்ததற்கு பிறகு ஸலவாத்து சொல்ல வேண்டும். அந்த ஸலவாத் என்பது நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு முதல் முக்கிய காரணமாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். யார் எனக்கு ஸலவாத்து சொல்கிறார்களோ அந்த ஸலவாத் எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது. அப்ப அந்த ஸலவாத் என்பது நம் அமல்களுக்கும் உயிரூட்டக்கூடியதா இருக்குது, நம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கும் காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஸலவாத்தை நாம் ஓதி ஆக வேண்டும். உலகத்திலே ஆகமெரிய பெரிய கஞ்சன் யார் என்றால் ஸலவாத், ரசூலுடைய பெயர் சொல்லப்பட்டும் ஸலவாத்து சொல்லாதவன் கஞ்சன். அது ஒரு ஹதீஸில் இருக்குது. இந்த ஹதீஸில அவன் கேவலப்படட்டும் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் அந்த ஸலவாத் ஓதுவதற்கும் ஸலவாத்து சொல்வதற்கும் மிக தகுதி பெற்றவர்கள் நம் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் ஒரே ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருத்தவங்க தான் இந்த மக்கத்துல் முக்கர்ரமாவில் பிறந்து இறைவனின் கட்டளைக்கு இணங்க அல்லாஹ் நபியாக தேர்வு செய்ததற்கு பிறகு ஒரே ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரா புறப்பட்டு செல்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய காலம் 13 ஆண்டுகள் மதீனத்துல் முனவ்வரா சென்றதற்கு பிறகு அந்த மதீனா என்பது நிறைய பேரு மதீனா மதீனா என்று மொட்டையாக சொல்வார்கள். எனக்கு அது பிடிக்கிறது இல்லை. மதீனா என்று மொட்டையா சொல்லுவாங்க நிறைய பேர். மதீனா என்று சொன்னால் நகரம் என்று அர்த்தம், அவ்வளவுதான்.
ரியாத் அது ஒரு நகரம், ஜெத்தா அது ஒரு நகரம், தாயிஃப் அது ஒரு நகரம். உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான நகரங்கள் இருக்கிறது, எல்லாத்துக்கும் பேரு மதீனா. ஆனால் உலகத்திலேயே ஒரே ஒரு மதீனா இப்படி இருக்கிறது, அது மதீனத்துன் முனவ்வரா, ஒளி பொருந்திய மதீனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த பூமியிலே கால் வைத்தார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன் நபி இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜம் முனீரா. அவர்கள் மூலமாக அந்த பூமி ஒளி பொருந்தியது. அப்படி இந்த உலகத்திற்கே ஒளி வீசச் செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம், நபியே இந்த மக்கள் நேர்வழி பெறுவதற்காக உங்களை நீங்கள் மாய்த்துக் கொள்வீர்கள் போல் இருக்கிறதே. இப்படிப்பட்ட தியாகம் செய்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரிடத்திலே யாராவது எந்த ஒரு பிரச்சனை கொண்டு வந்தாலும் அந்த பிரச்சனைகள் அந்த கொண்டு வந்தவருக்கு முழு மன நிம்மதி கிடைக்கும் அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி இருந்தது. எல்லோருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத் கிடைத்ததற்கு பிறகு அவர்களுக்கு உடல் ரீதியில் ஏற்பட்ட அந்த பாதிப்பை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் பொழுது முதன் முதலாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னது என்ன வார்த்தை? இன்றைக்கெல்லாம் கணவன் மனைவி மக்களிடத்திலே சந்தோஷமான முறையில் வாழக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். சில கணவன் மனைவி மத்தியிலே ஒரு சந்தோஷம் இல்லாம ஏதாவது சொன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு பிரச்சனையை கொண்டு போறார் ஒரு கணவர் தன் மனைவி இடத்துல சொல்லும் பொழுது சில மனைவிமார்கள் என்ன செய்வாங்கன்னா, நான் சொல்றதை கேட்கலையில இன்னமும் வேணும்னு சொல்லுவாங்க. பட்டது பத்தாது இன்னும் படணும்னு. அப்படிப்பட்ட மனைவி சில பேர் இருக்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதல் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் அனாதைகளை ஆதரிக்கிறீர்கள், உதவி என்று வந்தால் அவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹை தொடர்புபடுத்தி வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, இறைவன் உங்களை ஒரு காலும் கைவிட்டு விட மாட்டான். அப்பொழுதிருந்து கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும், கடைசி நேரத்தில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சலாம் சொல்லி சென்றார்கள். கடைசி தினத்தில் சில தினங்களுக்கு முன்பதாக ஹுத்பாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பாவில் பேசும் பொழுது அல் இஹ்வான், சகோதரர்களுக்கும் என் சலாம் சென்றடையட்டும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்கள் தோழர்கள். சஹாபா என்றால் சுஹபத்திருந்தவர்கள், ஈமானோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பழகியவர்களுக்குத்தான் சஹாபி என்று சொல்லப்படும். சில பேர் தவறா புரிஞ்சிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் சஹாபாக்கள் கிடையாது.
அபூ ஜஹல் இருந்தான், அபூ லஹப் இருந்தான், நிறைய இருந்தாங்க, உபை இப்னு சலூல் நிறைய இருந்தாங்க. அவர்கள் சஹாபி கிடையாது. யார் சஹாபி? ஈமானோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழமை ஏற்படுத்திக் கொண்டவர்களுக்கு பெயர் தான் சுஹபத் என்ற வார்த்தையை அரபியில் சொல்லுவாங்க. அப்படி சுஹபத் உள்ளவர்களுக்குத்தான் சஹாபி என்று சொல்லப்படும். கடைசி தினத்தில கடைசி உரை, அந்த உரைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி உரையாக இருந்தது. அந்த உரையிலே என் சகோதரர்களுக்கும் என் சலாம் உண்டாகட்டும். அதாவது நீங்க நம்ம எல்லாருமே உலகத்தில் உள்ள உருவாகக்கூடிய பிறக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் அந்த சலாம். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது உயிரை வைத்திருந்தார்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் சொல்லப்பட்டு விட்டால் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அப்படி ஸலவாத்து சொல்லாதவர்கள் அவர்கள் கேவலப்படட்டும். அந்த தகுதி அவங்களுக்கு இருக்குது, அந்த தகுதி வேற யாருக்கும் இல்லை என்று பார்த்தால் ஒரு சின்ன சின்ன தகுதி பெற்றவர்களுக்கெல்லாம் மாண்புமிகு என்று சொல்கிறார்கள். உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான சொல்றான், ரத்தத்தின் ரத்தம் என்று சொல்கிறான், ஏதோ வார்த்தைகளை சொல்றாங்க. நமக்கு மாண்புமிகு யார்? நம் உயிருக்கும் உயிராக உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடியவன் யார்? அவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி யார் என்று சொன்னால் இந்த மூமின்கள் இறை விசுவாசிகள் உயிர் அல்ல, உயிரான உயிர் அளவுக்கு இல்ல, உயிர் அளவுக்கு என்று சொன்னால் அவுலா பில் முஃமினீன அன்ஃபுஸஹும் வார்த்தையில் முடிஞ்சிரும். உயிர் எங்க உயிராக மதிக்கிறோம். இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? மின் அன்ஃபுஸிஹிம். மின் அன்ஃபுஸிஹிம் என்றால் உயிருக்கும் மேலாக மதிக்கின்றோம். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாதவர்கள் கேவலப்படட்டும் என்று கூறினார்கள். அடுத்து கூறினார்கள், ரமலான் மாதம் வருகிறது. ரமலான் மாதம் வந்து அந்த ரமலான் மாதமும் சென்று விட்டது. ஆனாலும் பாவ மன்னிப்பு பெறாதவர்கள், மாசம் ரமலான் மாசம் வந்தும் பாவ மன்னிப்பை பெறாதவர்களுக்கும் அல்லாஹ் கேவலத்தை தரட்டும். இப்ப ரமலான் மாதத்தை போற்ற வேண்டும். அந்த ரமலான் மாதம் நமக்கு அதில் சுயநலம் இருக்கிறது. என்ன சுயநலம்? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது ஒரு காரணமாக அமைகின்றது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நிறைய இபாதத்து செஞ்சா அல்லாஹ்வுக்கு நிறைஞ்சு போயிரும், நம்ம இபாதத் செய்யாவிட்டால் அல்லாஹ்வுக்கு குறைஞ்சிரும். கண்டிப்பாக கிடையாது. நாம் இபாதத்து செய்தால் நமக்குத்தான் மனநிறைவை தரும். அப்ப ரமலான் மாதம் வந்திருந்தும் அந்த ரமலான் மாதத்தை சரியாக போற்றாவிட்டால், அந்த ரமலான் மாதத்தை சரியாக நாம் நோன்பு நோக்காமல், நோன்பு நோற்றிருந்தும் அந்த நோன்பை சரியாக பத்திரப்படுத்தாவிட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மல்லம் யதா கௌல ஸூர் ஃபலா ஹாஜத லில்லாஹி அன் யதா துஆமஹு வ ஷராபஹு அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யார் நோன்பு காலத்தில் நோன்பு வைத்திருந்து பொய் புரட்டு பேசாமல், பிறர் பற்றி புறம் பேசாமல் இருக்கணும். அப்படி யாராவது பேசி அவர் அந்த பொய் புரட்டு பேசிக் கொண்டிருந்தால் அதை விடாவிட்டால் அல்லாஹுவுக்கு இவர் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் அல்லாஹுக்கு ஒரு பயனும் இல்லை. அப்ப அந்த ரமலான் மாதத்தை போற்ற வேண்டும். அந்த ரமலான் மாதத்தில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது, அந்த நோன்பு நோற்பதிலே ஈமானோடு நோன்பு நோற்க வேண்டும். ஈமான் இஹ்திசாபன், நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோற்க வேண்டும். ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. ஒருவர் ஈமான் கொண்டார், நல்ல அமல் செய்யல, பூஜ்ஜியம் தான். ஒருத்தர் நல்ல அமல் செய்யறாரு, ஈமான் கொள்ளவில்லை, பூஜ்ஜியம் தான். ஈமானுடைய பாடம், ஈமானின் கணக்கு என்ன தெரியுமா? ஈமானின் பாடம், ஈமானின் கணக்கு என்பது மூன்று நமக்கு முக்கியமான அம்சங்கள். ஒன்று, அல்லாஹுவை நம்ப வேண்டும், நம்புதல், நம்புதலை சொல்ல வேண்டும், நம்பியதையும் சொன்னதையும் செயல்படுத்த வேண்டும். மூன்றும் இருந்தால் 100 மார்க்கு, மூன்றில் இரண்டு இருந்தால் 66 மார்க் இல்ல பூஜ்ஜியம் தான். அப்ப ஒவ்வொரு அமலும் செய்யும் பொழுது ஈமானோடு செய்யணும், நன்மைகளை எதிர்பார்த்தவராக செய்ய வேண்டும். இப்ப மன் சாம ரமலான ஈமானம் வஹ்திசாபன், ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்க வேண்டும், ஈமானோடும் இஹ்திசாபன் நன்மை எதிர்பார்த்தவராக இருக்க வேண்டும். மன் காம ரமலான ஈமானம் வஹ்திசாபா, ரமலான் மாதத்திலே இரவு நின்று வணங்கக்கூடியதிலும் இந்த இரண்டு பண்புகளும் வர வேண்டும். ஈமானன் வஹ்திசாபன், ஈமான் என்று சொன்னால் இறை நம்பிக்கையோடு. ஏதோ ரமலான் வந்துருச்சு, 4 பேர் வீட்டுல இருக்கோம், கணவன் மனைவி பிள்ளைகள், நம்ம நோன்பு வைக்காட்டி ஏதாவது சொல்லுவாங்க, நோன்பு வைக்காட்டி பகல்ல சாப்பாடு கிடைக்காது, வீட்டுல சாப்பாடு போட மாட்டாங்க என்ற நோக்கில் இருக்கக்கூடாது. ஈமானோடு இருக்க வேண்டும். இஹ்திசாபன், இதற்கான கூலி அளப்பெரியது என்று எண்ணி அந்த நோன்பை வைக்க வேண்டும். உமன் காம லைலத்தல் கத்ரி ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. இதற்கான பலன் என்ன? நோன்பு நோற்பதற்கும் இரவு நின்று வணங்குவதற்குமான பலன் என்ன? கொஞ்ச நேரம், அது ரொம்ப அலட்டிக்கிறதா கிடையாது. சஹர் செய்யும் பொழுதே நம்ம என்ன செய்யறோம்? சஹர் செய்யறப்போ பகலெல்லாம் பசியா இருக்க போறோம்னு சொல்லிட்டு 2 நேரத்து உணவை திணிக்கிறோமா இல்லையா? சில பேர் தான் அளவா சாப்பிடுறாங்க. இப்ப சார் நீ வந்து நோன்பு வைக்கலாம் பெரிய கஷ்டமே கிடையாது, நல்லா சாப்பிடுறோம். இஃப்தார் நேரத்துல பகலெல்லாம் நோன்பு இருந்துட்டோமேன்னு சொல்லி சாப்பிடுறது, அல்ஹம்து ஹலாலா கொடுக்குறோம், சாப்பிடுறோம், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதை நம்ம வந்து எந்த சிரமமும் இல்லாமல் வைக்கிறோம். இந்த சிரமம் இல்லாமல் வைக்கிறதுக்கு சஹர் செய்யறோம், இஃப்தார் செய்யறோம், நோன்பு வச்சிடுறோம், இரவு நின்று வணங்குறோம். இதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பயன் என்ன? மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅஹர், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடுகின்றான்.
வைக்கிறது நோன்பு, கிடைக்கிறது பாவ மன்னிப்பு. நிறைய விஷயங்கள்ல அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு அவன் அர்ஹமுர் ராஹிமீன், அவன் பேரன்பாளன், பேரருளாளன், நம் மீது அருள் செய்யக்கூடியவன், அர் ரஹ்மான் அர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பின் மூலமாக இவ்வளவு பெரிய நன்மைகளை கொடுக்கின்றான். மூன்றாவது கேவலப்படக்கூடியவர் யார் என்றால், முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லி ஸலவாத்து சொல்லாதவர்கள், இரண்டாவது ரமலான் மாதம் கிடைத்தும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதவர்கள், அதாவது ரமலான் மாதத்தை போற்றாதவர்கள், மூன்றாவதாக இரண்டு பெற்றோர்கள் அல்லது இருவரில் ஒருவர் இருந்தும் அவர்கள் மூலமாக இந்த பிள்ளை சொர்க்கம் செல்ல முடியாத அளவுக்கு நடந்து கொண்டால். இதான் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. ரெண்டு பெற்றோர் இருக்கிறாங்க, அந்த பெற்றோர்கள் மூலமாகத்தான் இவனின் சொர்க்கமும் நரகமும் இருக்கிறது. அந்த இரண்டு பெற்றோர்கள் மூலமாக இவன் சொர்க்கம் செல்லவே முடியாத அளவுக்கு அந்த பெற்றோர்களுக்கு துரோகம் செய்பவனாக இருந்தால் அவனும் கேவலப்படட்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப அந்த பெற்றோர் பிள்ளை என்ற உறவு இருக்கின்றது அல்லவா, பெற்றோர் பிள்ளை என்ற உறவு, இந்த உறவு அளப்பெரிய உறவாகும். இந்த உலகத்துல எவ்வித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் ஏமாற்றுதலுக்காக விளையாட்டுக்காக இல்லாத அளவுக்கு அன்பு பண்பு பாசம் நேசத்தை செலுத்தக்கூடிய ஒரே உறவு, ஒரே உறவு அவ்வளவுதான், பெற்றோர் உறவு மட்டும்தான், வேற எந்த உறவும் கிடையாது. கணவன் மனைவி உறவெல்லாம் அது வேறு, அதை பத்தி வேற பேசலாம். பெற்றோர் பிள்ளைகள் உறவு என்பது இந்த உலகத்தில் இணை பிரிக்க முடியாத உறவாகும். ஒருத்தருக்கு அத்தா அம்மா கோச்சுக்கிட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டாங்க, நீ எனக்கு அத்தா இல்ல, நான் உங்களுக்கு பிள்ளை இல்ல, பேசலாம், ஆனால் கண்டிப்பாக நடக்காது. ஒரு தாய் தந்தை தன் பிள்ளை மீது அன்பு செலுத்துவதிலே எவ்வித பிரதிபலனும் இருக்காது, ஏமாற்றுதலுக்காக இருக்காது, முகஸ்துதிக்காக கண்டிப்பா இருக்காது. ஒரு பெற்றோர் பிள்ளையை பாராட்டுதலோ பிள்ளை பெற்றோரை பாராட்டுதலோ முகஸ்துதி இருக்காது, அதுல அது உண்மை இருக்கும், உண்மையை தவிர வேற எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட உறவுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தை உறவு. அந்த தாய் தந்தை இருந்தும் அந்த தாய் தந்தையின் துஆவை பெற்று சொர்க்கம் செல்ல முடியாதவன் கேவலப்படட்டும் என்று கூறினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய வாழ்க்கையில் இந்த மூன்று காரியங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோருதலே துரிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருதலும், கோபங்களை அடக்கிக் கொள்ளுதலும், பிறரை மன்னித்து விடுதலும் மிகப்பெரிய முக்கியமான முக்கியமான அம்சங்களாகும். அதே போன்று பாவங்கள் பிறருக்கு செய்துவிட்டாலும் தான் தனக்கே செய்துவிட்டாலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அவனை தவிர நம் பாவங்களை மன்னிப்போன் யாரும் இல்லை என்ற உணர்வோடு நம்முடைய வரக்கூடிய ரமலான் மாதத்தை போற்றுவோமாக. இந்த ரமலான் மாதத்தில் இறை வணக்கத்திலே கழிப்போமாக. அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு முன்பின் பாவங்களை மன்னித்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.